இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம், அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும்.
சாந்தி நிலவட்டும்.
மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
ஆதியாகமம் பதினாறு ஒன்று. ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. ஆனாலும் தேவனின் வாக்குக்கு கீழ்ப்படிந்து காத்திருந்து அலுத்து போனார்கள். எகிப்து தேசத்து ஆகார் என்னும் ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள். இதனால் சாராய்க்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அலுத்து போகும்போது நமக்கு புது எண்ணங்கள் தோன்றும். சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாத படிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் அடிமை பெண்ணோட சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். நான் என்ன நினைக்கிறேன் என்றால், இந்த பெண்ணுக்கு பைத்தியமாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அங்கிருந்தவர்களிலே இவர்களுக்குத்தான் இப்படி இருந்ததாகவும் தெரியவில்லை. நானும் ஒன்றை கவனித்தேன், அதாவது ஆபிராமும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. இதுவும் நல்ல யோசனையாகத்தான் உள்ளது. தன் கணவரை இன்னொரு பெண்ணோடு சேர்ந்து வாழ அனுமதிக்கும் அளவிற்கு அந்த பெண் எவ்வளவு முட்டாளாக இருந்திருக்க வேண்டும். வசனம் நான்கு. அவன் ஆகாரோடை சேர்ந்த போது அவள் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன்னுடைய நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். நே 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 நான் தான் கர்ப்பவதி, நீ இல்ல. இப்படித்தான் அவள் எண்ணினாள். இந்த அடிமை பெண்ணின் நடத்தையால் சாராய் வேதனைப்பட்டு ஆபிராமிடம் போய் அவள் சொன்னாள், எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும் என்று. விரிவாக்க வேதாகமத்தில் உள்ளது. நீர் இதற்கு பொறுப்பேற்றாக வேண்டும். என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதைக் கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக என்றாள். அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். இவர்கள் இருவரும் சேர்ந்து ஆகாரை முன்னும் பின்னுமாக இழுத்தார்கள்.
அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவனை விட்டு ஓடி போனாள். நீங்கள் ஒன்றை கவனித்தாக வேண்டும். அதாவது அநேகர் தங்கள் பிரச்சனைகளில் இருந்து ஓடிவிடுகிறார்கள், கஷ்டங்களில் இருந்து ஓடிவிடுகிறார்கள். கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள் சொன்னாள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப்போகிறேன். அப்போது கர்த்தரின் தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார். நீங்க என்ன விளையாடுறீங்களா? உங்களுக்கு இது விளையாட்டா இருக்கா? அதோடு கவனியுங்கள், அவள் ஓடிப்போன போது வனாந்தரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டாள். சொல்லாத ஒன்றை செய்து மோசே எகிப்திலிருந்து ஓடின போது அவரும் வனாந்தரத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டார். நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய சொல்லி தேவன் நமக்கு வழிகாட்டும் போது அதிலிருந்து விலகி ஓடினால் நாமும் வனாந்தரத்துக்குத்தான் போக வேண்டும். ஞாபகப்படுத்தி பாருங்கள், நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்தில் சுற்றி திரிந்த பிறகு தேவன் மோசேவை வந்த இடத்திற்கே திருப்பி அனுப்பினார். நான் உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் அனுபவிக்க வேண்டியதை விட்டுவிட்டு உங்களால் ஓடிப்போக முடியாது. கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்குள்ளாக இருக்கும் இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி உங்கள் எதிரிகளை எதிர்த்து நில்லுங்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரத்தை வாசித்தால் தற்காப்பு கவசம் என்பது மனிதனுக்காகவே உண்டாக்கப்பட்டதுதான், அதை தவிர வேறு எதற்காகவும் உண்டாக்கப்படவில்லை. ஏன் தெரியுமா? எதிரியிடமிருந்து ஓடி ஒளிய வேண்டும் என்பது நமது நோக்கமல்ல. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ கஷ்டப்படும் பொழுது நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எரிந்து போக நான் அனுமதிக்க மாட்டேன். நீ கரைந்து போகவும் அனுமதிக்க மாட்டேன். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால், இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில் வருவதற்கு முன்னால் நான் எதிர்க்க முடியாத பல காரியங்களை இப்போது அவரது கரம் பிடித்து எதிர்த்து நிற்கிறேன். இது சுலபமான காரியமல்ல, ஆனால் என்னால் அதை செய்ய முடியும். அல்லேலூயா. என் வாழ்க்கை முழுவதும் சிலவற்றிலிருந்து நான் ஓடிக்கொண்டிருந்த போது தேவன் நான் அவற்றை கடக்க உதவியது இன்னும் என் நினைவில் பத்திரமாக உள்ளது. என்னால் பொறுத்துக் கொள்ள முடியாத மற்றொரு காரியம் என்னவென்றால், என் தந்தையைப் போல இருந்தவர்களைத்தான். என்னுடைய குணத்திலேயே அநேக குழப்பங்கள் இருந்தது. ஏனென்றால் நான் மற்றவர்களை கட்டுப்படுத்தியோ அல்லது கட்டுப்பட்டு கொண்டோ இருந்தேன். என்னை விட சற்று பயந்தவர்களானால் அவர்களை கட்டுப்படுத்தினேன். என்னை விடவும் சற்றே பெரியவர்களாக, அதாவது அதிகாரத்தோடு இருப்பவர்களிடம் அடங்கி போனேன். நாம் இப்படி இருப்பதை தேவன் விரும்புவதில்லை.
நான் சுதந்திரமாக இருப்பது ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது? இனியும் என்னால் இதை செய்ய முடியாது என்று தேவனிடம் சொன்னது நினைவிருக்கிறது. அதாவது தேவனிடம் பணிந்து போவது, எல்லாவற்றையும் எதிர்கொள்வது, என்னையே புரிந்து கொள்வது, வாயை திறவாமல் இருப்பது போன்றது. எனது ஊழியம் வளர்ச்சியின் பாதையில் போய்க் கொண்டிருந்தது. இன்னும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஓசாக் குளத்தின் கரையில் நான் மட்டும் தனியாக உட்கார்ந்திருந்தேன். தேவ் கால்ஃப் விளையாடி கொண்டிருந்தார். Journey of the inner life என்கிற புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். அது என் வாழ்வை பிரதிபலித்தது. அப்போது தேவனே, என்னால் இனியும் இதை செய்ய முடியாது, சுதந்திரமாக இருப்பது ஏன் இவ்வளவு கஷ்டமாக உள்ளது என்பதை எனக்கு காட்டும் என்றேன். தேவன் இந்த கதவுகளை காட்டினார். அவர் சொன்னார், உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில கதவுகள் உங்களை அதிகப்படியான வேதனை அல்லது அதிகப்படியான அடிமைத்தனத்திற்கு உங்களை அழைத்துச் சென்று விடுகிறது என்றார். உதாரணத்திற்கு, என் தந்தை என்னை கஷ்டப்படுத்திய போது அதை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமாக இருந்தது. எனது ஆன்மா அதற்கு எதிராகவே இருந்தது. பிறகு என்னவாகிறது என்றால், நீங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதனோடு ஒத்துப்போய் அவற்றோடு வாழ பழகிக் கொள்கிறீர்கள். மேலும் அதே காயத்தோடும் அந்த வடுக்களோடும் வாழ ஆரம்பித்து விடுகிறீர்கள். பின்பு இதை பற்றி என் தாயிடம் கூறினேன். அவர்களுக்கும் என்ன செய்வதென்று புரியாத போது என்னை அந்த சூழலில் அப்படியே விட்டுவிட்டார்கள். என்னை விட்டு ஓடிப்போய் விடவில்லை, ஆனால் அதை குறித்து எதுவும் செய்யவில்லை. நான் மற்றொரு வேதனையும் அனுபவிக்க நேரிட்டது. தந்தையை வெறுத்தேன். அதே சமயம் தாயையும் எனக்கு பிடிக்கவில்லை. இன்னும் அதிகமாக ஆழமாக ஆழமான வேதனைக்குள் அகப்பட்டுக் கொண்டேன். இதற்கு பிறகு ஆலயத்திற்கு சென்று இறுதியில் நம்பிக்கையான சிலரை தற்போதுதான் சந்தித்துள்ளேன் என்று எண்ணும் அதே சமயம் ஆலயத்தின் தூண்களாக கருதப்படும் ஒரு சிலரால் ஏமாற்றப்பட்டது எனக்கு ஞாபகம் வருகிறது. <laughs> அதனால் இப்போது எல்லோரும் இப்படித்தான், யாரையும் நம்ப முடிவதில்லை. இதனால் என்னை நானே நிதானப்படுத்திக் கொண்டு என் வாழ்க்கையை நானே நடத்த ஆசைப்பட்டு எனக்கு யாரும் தேவையில்லை என்று சொல்ல விரும்புகிறேன். எனக்கு யார் தேவை? நான் இது இல்லை, நான் அதுவும் இல்லை. தேவன் எனக்கு எல்லாவற்றையும் விளக்க ஆரம்பித்தார். இந்த சூழ்நிலைகளில் எனக்கு துணையாகவும் இருக்க ஆரம்பித்தார். நீங்கள் யாரிடமிருந்து ஓடிவிட வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதே மக்கள், அதே சூழல். நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஓடி ஒளியும் போது எதிரில் நிற்பது போல் இருக்கும். இவற்றை விளக்குவதற்கு புதியதொரு வழிமுறையை கண்டுபிடிக்கிறோம். ஆனால் பல சமயம் இவை நம்மிடமே வந்துவிடுவதுண்டு. தேவன் எனக்கு காட்ட ஆரம்பித்தார், எதையும் அனுபவிக்காமல் மீள முடியாது என்று. எல்லோரும் சொல்லுங்கள், அனுபவிக்காமல் மீள முடியாது. அதனால்தான் என் தந்தையின் குணாதிசயத்தில் இருக்கும் மற்றொருவரை தேவன் எனக்கு கொடுத்தார். அவர் என்மேல் அதிகாரம் செலுத்துபவராக இருந்தார். அவர் மேல் நான் அதிகமாக பயம் கொண்டிருந்தேன். எப்போதும் எனக்கு என் தந்தையிடம் ஒருவித பயம் இருந்தது. சில சமயம் நான் அவரை எதிர்த்தாக வேண்டும் என்று தேவன் எனக்கு விளக்கிய சூழல்கள் இன்னும் ஞாபகம் இருக்கிறது. இம்மாதிரியான சூழல்களில் என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்வேன். அதோடு என்னால் இது முடியாது என்றேன். அவருடைய குணாதிசயத்திற்கு நான் மிகவும் அடிமைப்பட்டு அப்படியே பழக்கப்பட்டு போயிருந்தேன். என்னை போல் யாராவது உண்டா? ஒன்றொன்றாக நான் எல்லாவற்றையும் கடந்து வந்தேன். மிகவும் காயப்பட்டதால் பயமாக இருந்தது. ஆனால் தேவன் மெதுவாக என்னை விடுதலையாக்கினார். ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். தேவன் ஆகாரை திருப்பி அனுப்பியதைப் போல், மோசேவை திரும்ப போக சொன்னதைப் போல், எதிர்த்து நிற்க வேண்டிய காரியங்களை விட்டுவிட்டு உங்களில் பலர் ஓடி இருக்கலாம். தவறான சூழலுக்கு நீங்கள் திரும்ப வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் சிலவற்றிலிருந்து உங்களால் ஓடிப்போக முடியாது. என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி பேசுவதில் எனக்கு கஷ்டமில்லை. ஏனென்றால் அந்த நபர் ஏற்கனவே மரித்து விட்டார். எனக்கு நேர்ந்தவைகளை பற்றி நான் பேசும்போது வெகு காலமாக எனக்கு தெரிந்த ஒருவரை பற்றி பேசுவதைப் போல உணர்வேன். ஆமென். அதனால் ஓடி ஒளிவதை விட்டுவிட்டு எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் மறுப்பை எதிர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எப்போதும் உங்களை விரும்பாத, உங்களை வெறுக்கிற ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார்கள். உலகத்தில் உள்ள எல்லோரும் உங்களை பாராட்டுவதோடு நேசிக்கவும் செய்வார்கள் என்று நீங்கள் எண்ணினால் நீங்கள் தவறு செய்கின்றீர்கள். அப்போஸ்தலர் இருபத்தெட்டில் நெருப்பின் அனலுரைத்தலில் இருந்து புறப்பட்டு பவுலானவரின் கையை ஒரு பாம்பு கடித்து விட்டது. நச்சுத்தன்மை உள்ள பாம்பு. வேதம் சொல்வதை நான் நேசிக்கிறேன். அதாவது பவுலானவர் அதை உதறி போட்டதாக கூறுகின்றது. இதன் மூலம் தேவன் ஒரு நற்செய்தியை தந்தார். பாம்பு உங்களை கடிக்கும் போது அதை உதறி போடுவது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்க்கப்பட்டாலும் சரி, ஏனென்றால் சாத்தான் சர்பத்தின் ரூபத்தில் உங்களை தன் வழிக்கு கொண்டு வர முயல்கிறான். ஏனென்றால் எதிர்ப்பு என்பது ஒரு விதமான தடை. நீங்கள் யாரையாவது எதிர்க்க ஆரம்பித்து விட்டால் அந்த எதிர்ப்பை முழுவதுமாக காட்டும் வரை நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருப்பதில்லை. இயேசுவோடு கூட பயணப்பட்ட அநேகர் இயேசு அவர்களிடம் எதையும் சொல்லாமல் எதிர்க்காத வரையில் அவர்கள் நல்லபடியாகவே இருந்தார்கள். பிறகு ஒவ்வொருவராக பின் தங்க அல்லது சறுக்க ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் எதிர்ப்புகளோடு முன்னேற முடிவதில்லை. இதனால்தான் குற்றத்தை தள்ளாடும் தடை என்கிறோம். இந்த காரணத்தால் தான் நான் குற்றங்களின் பாறை என்றான். மனிதன் குற்றத்தினால் தடுமாற வைக்கும் கல். அல்லேலூயா. குற்றம் என்றால் கிரேக்க மொழியில் ஸ்காண்டலான் எனப்படும், அதாவது தூண்டிலின் ஒரு பகுதியில் உள்ள மீனை தன் வசம் இழுக்கும் புழுவை போன்றது. சாத்தான் எல்லோரும் குற்றம் செய்ய விரும்புகிறான். அதனால் அவர்கள் முழுவதும் வேதனைப்படுவார்கள், மறுதலிக்கப்படுவார்கள், மன்னிக்கப்பட மாட்டார்கள். எப்படியெல்லாம் நடந்தால் ஜெபிக்க மாட்டீர்கள், தேவனை நம்பவும் மாட்டீர்கள். உங்களுக்கும் தேவனுக்கும் மத்தியில் ஒரு பெரிய இடைவேளை உண்டாகி உங்களால் எதையும் செய்ய முடியாது. சாத்தான் உங்களை குற்றத்தினால் தாக்கும் போதெல்லாம் நீங்கள் என்னை காயப்படுத்துகிறீர்கள், குற்றம் புரிகிறீர்கள், என்னை கோபப்படுத்துகிறீர்கள். இவற்றையெல்லாம் வெகு விரைவாக உதறிப்போட நீங்கள் எதையாவது செய்தாக வேண்டும். பிறகு இயேசு தமது சீடர்களை இரண்டு இரண்டாக நகரங்களுக்கு அனுப்பி அவர்களை மக்கள் மறுதலித்த போது இவற்றை பற்றி மத்தேயுவிலும் லூக்காவிலும் சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? நீங்கள் ஏதாவது ஒரு நகரத்துக்கு சென்று அங்கு மறுதலிக்கப்பட்டால் வேறு நகரத்திற்கு செல்லுங்கள். ஆனால் ஏற்பட்ட அனுபவங்களை அங்கே உதறிவிட்டு போங்கள். சில சமயம் நீங்கள் செய்வதை மற்றவர்கள் அறியாத வண்ணம் செய்தாக வேண்டும். சும்மா போக வேண்டியதுதான். அது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள ரகசியமாக இருக்கட்டும். எல்லோரும் ஒன்று சேர்ந்து சிலவற்றை இன்று உதறி போடுவோம். ஆமென்.
இன்று நம் சபை எவ்வளவு குற்றங்களும் கசப்புத்தன்மைக்கும் உட்பட்டுள்ளது என்பது உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். குற்றத்தை பற்றியோ அல்லது மன்னியாமையை பற்றியோ இதுவரை நான் எந்த சபையிலும் போதித்திருந்தாலும், அதாவது இறுதியில் தங்கள் இருதயங்களில் குற்ற உணர்வு அல்லது யாரையாவது மன்னிக்கக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்கள் எழுந்து நில்லுங்கள் என்றால், என் இருபத்தைந்து வருட ஊழியத்தில் ஒரு சபையில் சுமார் எழுபது சதவீத மக்கள் எழுந்து நின்றுள்ளார்கள். சபைகளில் நாம் சந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. நம்மை பிரச்சனைகளில் தள்ளிவிடவே சாத்தான் விரும்புகின்றான். பிரச்சனைகள் எப்போதும் வெளிப்படையானவைகள் அல்ல. பிரச்சனைகள் கோபமுள்ள சூழல்களை போன்றது. இங்குதான் எல்லோருமே சரியாக இருப்பதை போன்று நடிப்பார்கள். ஆனால் இருதயங்களில் யார் மீதாவது கோபத்தோடு இருப்பார்கள். தேவ அன்பினால் நான் உங்களை நேசிக்கிறேன். இதுவே என்னை இங்கு பேச வைத்துள்ளது. மற்றவர் மீது பொறாமை கொள்ளாதீர்கள் அல்லது அவர்களது பொருட்கள் மீது பேராசை கொள்ளாதீர்கள். தேவன் உங்கள் வாழ்க்கைக்காக ஒரு திட்டத்தை வைத்துள்ளார். வேறொருவர் ஊழியத்தின் மீது பொறாமை கொள்ளாதீர்கள். என்னை விட பெரிய ஊழியம் வைத்துள்ள ஒருவரை சந்திக்க நேரிடும் போதெல்லாம் நான் பொறாமைப்படுவேன் என்று அவர்களை பார்த்து பொறாமைப்படுவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு என்னை விட அதிக வேலை உள்ளது. ஆமென். தேவன் கட்டளையிடாத ஒன்றாக உங்களால் இருக்கவே முடியாது. யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் பரலோகத்தில் இருந்து அல்லாமல் வேறு எங்கிலும் ஒருவனால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்கிறது. தேவன் கொடுக்கவில்லை என்றால் வேறு எங்கிருந்தும் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. வாழ்வில் புது ஆரம்பம் வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் அனுபவித்தாக வேண்டும். நீங்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்றால் நான் சுதந்திரமாக உள்ளேன் என்று சொல்லுங்கள். என்னை விட பெரிய பாடுகளை நீங்கள் அனுபவித்திருக்க முடியாது. நான் ஏதோ உங்களை கவர்வதற்காக பேசிக் கொண்டிருக்கவில்லை. நான் சந்தோஷமாக உள்ளேன். இதனால் எனக்கு கஷ்டங்களே இல்லை, எனக்கு பிரச்சனைகளே இல்லை, தோல்விகளோ தடுமாற்றமோ இல்லை என்பதில்லை. ஆனால் நான் ரொம்ப சந்தோஷமாக உள்ளேன். அதாவது நான் சந்தோஷமாக இருக்கிறேன், என் வாழ்வை அனுபவிக்கின்றேன். என்னிடம் சமாதானம் உள்ளது, புரிந்து கொள்ளும் ஞானத்தை கொடுக்கும் சமாதானம். கடினமாக உழைக்கின்றேன், ஆனாலும் திருப்தி அடைகின்றேன். என் செய்கையினால் நான் மிகவும் சந்தோஷமாக உள்ளேன். ஒரு புதிய ஆரம்பத்தை நான் காணவில்லை, எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டேன் என்று உங்களிடம் கூறியதை போல். இது ஒரு செய்முறை. நான் கூறியதில் இதுவும் ஒன்று. இது ஒரு செய்முறை. இவற்றை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒருவித பயணம். நீங்கள் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க வேண்டும். தேவன் நம்மை வல்லமையிலிருந்து வல்லமைக்கு மாற்றுவார். மற்றவர்களிடம் உள்ள வல்லமையை கண்டு அவர்களிடம் உள்ளதை கண்டு பொறாமை கொள்ளாதீர்கள். உங்கள் கிருபையில் மகிழுங்கள். ஆமென். நாம் எல்லோரும் ஒரு உடலின் உறுப்புகள் என்று ரோமர் பன்னிரண்டு சொல்கிறது. சிலர் கண்களாகவும் காதுகளாகவும் இதாகவும் அதாகவும் இருக்கிறோம். நான் எதுவென்று எனக்கு தெரியும். கிறிஸ்துவின் உடலில் நான் வாயாக உள்ளேன். இதுதான் உண்மை. ஒரு சமயம் ஒரு போதகர் இதையே என்னிடத்தில் கூறினார். சொல்லப்போனால் அவர் எங்களது போதகர். அவர், நீ கிறிஸ்துவின் சரீரத்தில் வாயாக உள்ளாய் என்றார். இது நிச்சயமான உண்மை. என் கிருபை என் வாயில் உள்ளது.
ஆமென். ஒருவரின் வாயினால் தேவன் செய்யக்கூடியவை அற்புதமானவை. நீங்கள் நிதானமாக யோசித்து பாருங்கள். அவை அவரின் பெருமையை பாடும். என்னால் பாட முடியாது. என்னால் கிட்டார் வாசிக்க முடியாது, பாட முடியாது என்று எண்ணினேன். கிட்டார் வாசிக்க கற்றுக்கொள்ள முற்பட்டேன். என் விரல்கள் சிறியவைகளாக இருந்தன. பாட முயற்சித்தேன். ஆனால் மைக்ரோஃபோன் வேலை செய்ய மறுத்தது. ஏனென்றால் நான் எந்த ஸ்ருதியில் பாடினேன் என்று யாருக்குமே தெரியவில்லை. யாருக்கும் தெரியாத ஸ்வரத்தில் பாடினேன். என்னிடம் இல்லாதை வைத்திருப்பவர்களை அல்லது என்னை விட பெரிய ஊழியம் செய்பவர்களை கண்டு பொறாமைப்பட்டேன். என்னை விட பெரிய பலசாலிகளை அல்லது எதை வேண்டுமானாலும் சாப்பிட்ட எடை ஏறாமல் இருப்பவர்களை கண்டால் எனக்கு எரிச்சலாக இருந்தது. என்னை விட அடர்த்தியாக நீளமாக அழகான கூந்தல் உடையவர்களை கண்டாலும் அப்படியே. ஏனென்றால் எனக்கு நீட்டமான கூந்தல் இருந்தாலும் அதை சரி செய்ய நான் நிறைய செலவிட வேண்டியிருந்தது. நம்மிடம் இல்லாததையே நாம் எப்போதும் தேடுகின்றோம். ஆமென். பேச நினைத்ததை பேசவில்லை. ஒரே உதாரணத்தோடு இன்றைய பேச்சை முடித்துக் கொள்ள உள்ளேன். பேச வந்ததை பற்றி பிறகு பார்ப்போம். இப்போது பொறாமை என்று ஒன்றை பற்றி பார்ப்போம். மற்றவர்களை கேவலமாக பிரதிபலிக்காதீர்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். சாக்குப்போக்கு சொல்லாமல் தேவன் செய்ய சொன்னதை செய்யுங்கள். நாம் எல்லோருமே சாக்குப்போக்கு சொல்வதுண்டு. எப்போதும் அது நம்முடவே ஒட்டி கொண்டிருக்கும். நாம் வைத்திருக்கும் மிகப்பெரிய சாக்கு, தேவனே நான் செய்ய வேண்டும் என்று நீ சொல்வதை நான் அறிவேன், ஆனால் அது எனக்கு சற்று கடினம். என்னை தவிர்த்து பொறாமையால் யாருக்காவது பிரச்சனைகள் ஏற்பட்டதுண்டா? மற்றவர்கள் பொய் சொல்கிறீர்கள். நான் மிக நேசித்த ஒரு கோட்டுக்காக தேவனை நம்புவது என்ற முடிவுக்கு வந்தேன். பல வருடங்களுக்கு முன் நடந்த நிகழ்ச்சியில் நான் விசுவாசத்தை கண்டு கொண்டேன். எனக்கு கொஞ்சம் காமன் சென்ஸ் தேவைப்பட்டது. நமக்கு எது தேவை என்பது கூட தெரியாமல் நமக்கு சில தேவைகள் இருப்பதுதான் ஆச்சரியமாக உள்ளது. சாதாரண கோட்டுக்காக நான் தேவனை நம்புவது என்பதில் உறுதியாக இருந்தேன். நீட்டமான அடர்த்தியான கலராலான அந்த கோட்டு எனக்கு தேவைப்பட்டது. என் பக்கத்து வீட்டில் வசித்த ஒரு பெண்மணியை நான் நேசித்தாலும் அவர் எனக்கு பிடிக்கவில்லை. என்னை போல அவர்களுக்கு நம்பிக்கை அதிகம். என்னை போல அவர்கள் எதையும் செய்யவில்லை. என் அளவுக்கு ஜெபிக்கவும் இல்லை. என்னை போல் அந்நிய பாஷைகளிலும் பேசவில்லை. என்னை போல உபவாசமும் இருக்கவில்லை. என்னை போல் அவர் தேவன் மீது அதிக அன்பு செலுத்தவில்லை. நானே இந்த கோட்டுக்காக தேவனை நம்புகிறேன். ஒரு நாள் என் வீட்டில் காலிங் பெல் அடித்தது. கதவை திறந்த போது அந்த பெண்மணி கையில் பெட்டியோடு நின்று கொண்டு சந்தோஷமாக, தேவன் எனக்கு கொடுத்ததை பார்த்தாயா, இதை நம்ப மாட்டாய் என்றார். பெட்டியை திறந்தால் நான் ஆசைப்பட்ட கோட் அதில் இருந்தது.
உண்மையில் தேவதூதன் அதை தவறான இடத்தில் கொடுத்து விட்டதாகத்தான் எண்ணினேன். நான் நினைத்தேன், இதை உனக்கு கொடுக்க கொண்டு வரவில்லை, எனக்காக கொண்டு வரப்பட்டது. நானும் அந்த பெண்ணிடம், தேவனுக்கு ஸ்தோத்திரம், இதில் எனக்கு சந்தோஷம் என்றேன். ஆனால் உள்ளுக்குள், தேவனே இவளை இங்கிருந்து போகச் சொல், நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்றேன். நீங்கள் விரும்புவதை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளும் போது, அதை நீங்கள் விரும்பாத போதும் அதற்காக நீங்கள் சந்தோஷப்படுவது என்பது எவ்வளவு கடினம் என்று உங்களுக்கு தெரியுமா? அப்போதுதான் தேவன் அவர்களை உங்களிடத்தில் அனுப்பி வைப்பார். நீங்கள் சந்தோஷமாக இருப்பதை போல் நடித்தாக வேண்டும். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அந்த பெண்மணி சென்று விட்ட பிறகு என்னிடம் இருந்து, ஓ தேவனே, இது சரியில்லை, அந்த கோட்டுக்கு நான் தான் தகுதியானவள், அவளுக்கு அதை பெற எந்த தகுதியும் இல்லை என்றேன். பிறகுதான் தேவனே நான் இப்படி பேசி என்னை தூண்டினார் என்பதை உணர்ந்தேன். அது நான் அனுபவித்த மிகப்பெரிய தூண்டுதலாக இருந்தது. முதலாவதாக, யாருக்காகவும் அவர் விரும்பியவர்களுக்காகவும் அவர் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது அவர்களுக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ அவரால் செய்ய முடியும் என்பதை நிரூபித்தார். இரண்டாவது, நான் விரும்பிய அந்த கோட்டை விட மிகப்பெரிய மற்றும் ஒன்று எனக்கு தேவைப்பட்டது. அதோடு அது என் தவறான மனப்பான்மையை எடுத்துரைத்தது. உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் வரை மணப்பெண்ணுக்கு தோழியாக இருக்க முடியும். ஓ தேவனே, என்னால் இன்னொரு திருமணத்தில் மணப்பெண்ணின் தோழியாக முடியாது, என் கதி என்ன? <laughs> ஓ இயேசுவே, இந்த பொறாமையில் இருந்து என்னை விடுவித்தார். பேராசையை பற்றி ஒரு நாள் நான் போதித்துக் கொண்டிருக்கும் போது எனது வாழ்வில் மிகப்பெரிய உதாரணத்தை தேவன் எனக்கு காண்பித்தார். போதித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு அதை காண்பித்தார். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் உள்ள உடல் உறுப்புகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு அதை காண்பித்தார். என் இருதயத்தில் நான் கேட்டவற்றையே மக்களிடம் நான் பகிர்ந்து கொண்டேன். நான் என் விரல்களில் மோதிரங்களை அணிகிறேன். அதுவும் நகங்களை சுத்தப்படுத்தி சீராக்கியவுடன் அவை பளபளவென்று இருக்கும்போது நான் அதையே பார்த்துக் கொண்டிருப்பேன். தேவன் சொன்னார், உன் விரல்களில் மோதிரங்களை அணிய முடியும், ஆனால் உன் கண்களால் மாத்திரமே அதை காண முடியும். என் விரல்கள் அவற்றை பார்த்ததே இல்லை.
என் கண்கள் அவற்றை அணிந்ததே இல்லை. அவர் சொன்னார், சமயத்தில் நீ அடம்பிடிப்பதைப் போல் உன் கண்களும் அடம்பிடித்தால் என்ன செய்வாய்? <laughs> எனக்கு இந்த மஸ்காரா, கான்டாக்ட் லென்ஸ் எல்லாம் போட்டு போட்டு அலுத்து போயிடுச்சு. எனக்கு மோதிரம் தேவை என்றால் எனக்கு சொந்தமாக வேண்டும். ஒருவேளை உன்னால் அது முடியவில்லை என்றால் நீ விரலை நேசிக்கிற அளவுக்கு என்னை நேசிக்கவில்லை என்ற அர்த்தமாகும். மேலும் சொன்னார், அந்த கண்ணை சந்தோஷப்படுத்து. அது கேட்டதையே நான் அதற்கு கொடுத்து விட்டால் தான் என்ன? நம்மை அமைதிப்படுத்தவும் சந்தோஷப்படுத்தவும் நாம் கேட்டதை எல்லாம் தேவன் கொடுத்து விட்டால் நமது பாடுதான் என்னவாகும்? அதனால் அவர், சரி, இதோ நீ கேட்டது, தேவனுக்கு நன்றி, இதோ நீ கேட்ட மோதிரம் என்றார். ஆக மொத்தம் எனக்கு ஒரு பிரச்சனை உள்ளது. என் கழுத்துக்கு பின்னால் ரொம்ப வேதனையாக உள்ளது. அதோடு என்னுடைய கண்களுக்கு அதனுடைய வேலையை அதாவது பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் தன்னால் முடியாத ஒன்றை செய்வதால், அதாவது அந்த மோதிரத்தை அணிவதால் தன் வேலையை சரியாக செய்ய முடிவதில்லை. ஆக நான் இப்போது எல்லாவற்றையும் குழப்பி விட்டேன் இல்லையா? ஆனால் தேவனுக்கு நன்றி, என் மோதிரம் கிடைத்து விட்டது. மேலும் ஒருபடி மேலே போய், தெரியுமா ஜாய்ஸ், கால்களுக்கு ஷூவும் கைகளுக்கு கிளவுஸும் மட்டும்தான் கிடைக்கும். அதே சமயம் கால்களுக்கு புது ஷூ கிடைத்ததால் கைகள் பொறாமைப்படுவதில்லை. இன்னும் சொல்ல போனால் அதே ஷூ கொஞ்சம் டைட்டாக இருந்தால் உடனே உங்கள் கைகள் அதற்கு உதவியாக வந்துவிடும். அதோடு நான் உனக்கு உதவி செய்யட்டுமா என்று கேட்கும். நான் உதவி செய்யட்டுமா? ஷூவை பளபளப்பாக வைக்க கைகள் உதவும். உங்கள் ஷூக்களும் அழகாக இருக்கவே ஆசைப்படுகிறோம். ஆம், ஆசைப்படுகிறோம். ஊ இறுதியில் அவர் தேவனுடைய அவயங்கள் எல்லாமே இப்படிப்பட்டதாகும் என்றார்.
புது ஆரம்பத்தை சுலபமாக கடந்து போய்விட முடியாது என்பதை பற்றி இன்று பார்த்தோம். உங்களுக்கு தெரியுமா, தகுதியுள்ள எதையும் சுலபமாக பெற முடியாது. அப்படி கிடைத்தாலும் எப்போதும் கிடைப்பதில்லை. பலவற்றை கடந்து வர நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். தேவன் நமக்காக உதவ காத்திருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இயேசு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றார். உங்களது வாழ்வில் நீங்கள் எதிர்க்க வேண்டிய காரியம் எதுவானாலும் பரவாயில்லை, அல்லது எதை கையாள வேண்டுமானாலும் பரவாயில்லை. இவற்றையெல்லாம் நீங்களாகவே செய்ய வேண்டியதில்லை என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். உங்களுக்கு உதவுவதற்காக தேவன் காத்திருக்கின்றார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருங்கள்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R ஜிக்கு லாக் ஆன் செய்யுங்கள்.